நிகழ்ச்சி இருந்தபோது நேற்று மதியம் தஞ்சாவூரிலே, மாலையில மழை பெய்து கொண்டிருக்கிறது. புயல் சின்னம் உருவாகிறது என்று சொன்ன நிலையில அதுக்கு பிறகு மாலையில மழை. காரைக்குடியிலே முதல் நிகழ்ச்சி திராவிடமணி அவர்கள் சிறப்பாக நடத்தினார்கள். பெரியார் உலகத்தில் நிதி வழங்குகிறார்கள் என்பது மட்டுமல்ல, அங்கே இதுதான் பாஜக, இதுதான் RSS, இதுதான் பாஜக ஆட்சி என்ற தலைப்பிலும், இதுதான் திராவிடம், இதுதான் திராவிட மாடல் ஆட்சி என்ற ஒரு தொடர் சுற்றுப்பயணம். அதில் முதல் கட்டமாக எல்லா இடங்களையும் ஏற்ற வருகிற போது மழை. எனவே புதுக்கோட்டையிலும் காரைக்குடியிலும் மழை. இதுபோல அரங்கத்திலே மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள். அதை முடித்து இரவு வந்து மழை காரணமாக அங்கே அரங்கத்திலேயே மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நல்ல கட்டடம் இருக்கிறது, அரங்கம் இருக்கிறது. அந்த அரங்கத்திற்கே மாற்றி இரவு 10:30 மணி வரையிலே, 10:15 வரையிலே அங்கே பேசுகிறோம். பேசிவிட்டு வழியெல்லாம் புயல் சின்னம், மழை என்றெல்லாம் சொன்னபோது எங்கே தோழர் அண்ணாமலை அவருடைய இல்லத்து நிகழ்ச்சி மணவிழாவிற்கு காலையிலே வர வேண்டுமே என்பதற்காக பாண்டியன் எக்ஸ்பிரஸ் ரயிலை பிடிக்க வேண்டும் என்று வந்தார். வந்தபோது கூட எனக்கு ஒரு கொஞ்சம் அச்சம். ஏன்னா நிறைய அறிவிப்புகள் அரசாங்க சார்பிலும் மற்றவர்கள் வந்து கொண்டிருக்கிற போது எங்கேயாவது வழியில ரயிலை நிறுத்திட்டா என்ன பண்ண தோழர்கிட்ட சொன்னேன். இருந்தாலும் பரவாயில்ல, எதுக்கும் வேன் மற்றது அப்படி போய் சேர்ந்து விடலாம். செயலாளர் வழக்கறிஞர் அருள்மொழி அவர்களே, துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் மதிவதனி அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் குமாரதேவன் அவர்களே, மாநில ஒருங்கிணைப்பாளர் தோழர் பன்னீர்செல்வம் அவர்களே, காரைக்குடி மாவட்ட காப்பாளர் முதுபெரும் பெரியார் பெருந்தொண்டர் மானமிகு சாமி திராவிடமணி அவர்களே, தென்சென்னை மாவட்ட திராவிட கழகத்தினுடைய தலைவர் வில்வநாதன் அவர்களே, தென்சென்னை மாவட்ட செயலாளர் சேரா பார்த்தசாரதி அவர்களே, சிறந்த முறையிலே இந்த பகுதியிலே எத்தகைய எதிர்ப்பு வந்தாலும் அதற்கு ஈடு கொடுத்து நல்ல வண்ணம் திராவிட முன்னேற்ற கழகத்தை, திராவிட இயக்கத்தை வளர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமை ஒரு பக்கம். ஏன்னா நம்முடைய அரசாங்கம் வந்தபின் யோசிக்கின்ற அரசாங்கம் அல்ல, வருமுன்னர் காக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற திராவிட மாடல் ஆட்சி. அதனால அவங்க தயாரா இருக்காங்க. இந்த அளவுக்கு வர முடியும்னு சொன்னா காலையில ரொம்ப சௌகரியமா வந்து எங்களை பொறுத்தவரையில ரொம்ப பேர் இந்த நிகழ்ச்சிகள் பூராமே மழை தான். பூராமே எல்லா இடங்களுக்கும் மழை. முதல் நாள் மழை, தொடர்ந்து மழை. தோழர் கூட சொன்னார்கள், மழை ஆரம்பித்து விட்டதே, இந்த சுற்றுப்பயணத்தை எப்படி நடத்துவது, மழை வந்தால் என்ன, குடை இருக்கிறது, குடையை பிடித்துக் கொண்டு வாருங்கள் என்று சொன்னோம். இதற்கு முன்னால் தடையை சந்தித்தவர்கள் நாம் இப்போ கொடையை பிடித்துக் கொண்டு வாருங்கள் என்று சொன்ன உடனே அது மட்டும் கொடையோடு வந்தார்கள். குடையோடு வந்தது மட்டுமல்ல, பெரியார் உலகத்திற்கு தாங்கள் தர வேண்டிய கொடையோடு வந்தார்கள். அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். குடை கொடை எல்லாமே இருந்து வந்தது. அந்த சூழ்நிலையிலே இங்கு வந்தபோது ஒரு பெரிய மாநாடு மாதிரி நம்முடைய அருமை தோழர் அன்பரசு.